சீதா கர்ப்பமா இருக்கிறத தெரிஞ்சு சீதாவோட அம்மா அப்பா எல்லாருமே சீதாவை பார்க்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. யோசனை பண்ணி பாக்குறாங்க மகா. சீதா அங்க வீட்டுக்கு போனா அங்கதான் போய் குழந்தை பெத்துக்குவா, அப்புறம் ராமோட புள்ளையாரு. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நம்ம வேற பிளான் பண்ணிக்கலாம், இங்க வச்சு இவளை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணலாம், இந்த குழந்தையும் பிறக்க விடாம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு, இல்ல இல்ல சீதாக்கு சீமந்தம் முடிஞ்சு நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி மகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பூஜை எல்லாத்தையுமே கரெக்டா முடிச்சிடுறாங்க. மந்திரவாதி கிட்ட போய் நாங்க பூஜையெல்லாம் கரெக்டா முடிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த மந்திரவாதி ஒரு மைய தர்றாங்க. இந்த மையம் மட்டும் நீங்க சீதாக்கு வச்சு விட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதான், அவ திக்கு தெரியாம தசை தெரியாம கால் போன போக்குல போயிருவா அப்படிங்கிறாங்க மந்திரவாதி. இத சீதாக்கு வச்சு விட்டுருவாங்களா இந்த மைய? கண்டிப்பா சீதாக்கு அந்த மைய வச்சு விட மாட்டாங்க மகான் தான் நினைக்கிறேன். சப்போஸ் வச்சு விட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான், திக்கு தெரியாம தசை தெரியாம சீதா எங்கேயாச்சும் போறாங்க. ராம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகி வேலையெல்லாம் விட்டுட்டு சீதாவை தேடி வளைஞ்சிட்டு இருக்க போறாரு. சப்போஸ் இவங்க மை வச்சா இது மாதிரி நடக்கும். இனி என்ன நடக்க போகுதுங்கிறது அடுத்து வரக்கூடிய எபிசோடுல பார்க்க முடியும்.